விஜய் தாத்தா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா கேட்குறாரு, காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே நான் பார்க்கலையே, ரூமில் கூட இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி எங்கே காவேரின்னு போய் பாருப்போ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. விஜய் போகிறாரு, எல்லா ரூம்லேயும் தேடுறாரு, எங்கேயுமே காவேரி இல்லை. காவேரி எங்கே போயிருப்பா, சரி வெளியே போயிருப்பாளா, தோட்டத்தாண்டைங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு விஜய். வீடு ஃபுல்லாக பின்னாடி எல்லா இடத்துலையுமே தேடுறாரு, எங்கேயுமே காணுமே, எங்கே போயிருப்பா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஒருவேளை அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளோ, சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆ வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்க்குறாரு, காணும். இப்போ உண்மையை சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, எதுவுமே நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாரு. என்ன மாப்பிள்ள வந்தீங்க, எதுவுமே சொல்லலை, உடனே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. என்ன இது மாப்பிள்ளை சும்மா வந்தேன்னு சொன்னார், அப்படி வரமாட்டாரே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அந்த பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க, ஆமாம் என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக தேடுறாரு. அப்போ ரூமில் பார்க்குறாரு. பார்த்தா அப்படியே ஒரு பேப்பரில் எழுதியிருக்கு. எடுக்கிறாரு, எடுத்து பார்க்குறாரு. இங்கே பாருங்க விஜய், நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியிருக்கீங்க. நான் வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் இன்னும் 8 மாதம் இருக்குன்னு எனக்கும் தெரியும். அந்த 8 மாதமாக இருந்தாலும் நான் இங்கே இருக்கவங்க எல்லாரையுமே என்னோட குடும்பமாக தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கல. என்னை வந்து 8 மாதம் தான் நீ இருக்க போகிற, உனக்கு என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க. என்னால் அப்படி நினைக்கவே முடியாது. 8 மாதம் தானே இருக்குது, இவங்களுக்கு எந்த நல்லதும் நினைக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் என்னால் யோசிக்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பமும் உங்கள் குடும்பமும் நான் ஒரே மாதிரி தான் நினைப்பேன். குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அதை சரி பண்ணுறது எப்படின்னு தான் நான் பார்ப்பேன். 8 மாதம் தானே, அக்ரிமெண்ட்டு தானே, அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது அப்படின்ற மைண்டெலாம் எனக்கு கிடையாது. என்னை என்னால் மாற்றிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னீங்க. இப்போ நான் போயிடுறேன், நான் இனிமேல் வரவே மாட்டேன். ஆனால் நீங்கள் எப்பவும் போல் சந்தோஷமாக இருங்க, உங்கள் வீட்டு பிரச்சனையில் நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை படித்தோடனே விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஐயோ இது என்ன கொடுமையாக இருக்குது, எங்கே போயிருப்பா காவேரின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க அவள் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கா, காவேரி எங்கேயோ போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஜய் அவங்க அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ என்னப்பா நடந்திருக்கு, என்ன ரொம்ப திட்டிட்டே ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆமாம் நேற்று நான் திட்டிட்டேன், நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னால் சரி போ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன், அதனால் இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தா பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன விஜய், அந்த பொண்ணு நமக்கு நல்லது தானே நினைச்சது, நீ எதுக்காக இப்படிலாம் பேசுன, இப்போ என்ன பண்ணுறது, எங்கே போய் தேடுறது, அவங்க வீட்டில் போய் பார்த்தியா, அவங்க வீட்டில் இருக்காளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இல்லை தாத்தா, அவங்களுக்கு முன்னாடியே நான் போய் அவங்க வீட்டில் பார்த்துட்டேன், அங்கே இல்லை, எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் பேசிகிட்டே இருக்க, சீக்கிரம் போய் தேடு போ, எங்கே இருக்கான்னு போய் தேடு போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி தாத்தா நான் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லா இடத்துலையும் போய் தேடிட்டு இருக்காரு.
அஜய் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாரு. அதை பார்த்த உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரு அஜய், காவேரியை காணும்ல, நீயும் போய் ஒரு பக்கம் தேடு, அப்போ தான் சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியும், எங்கே போயிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, காவேரி எனக்கு நல்லதெல்லாம் நினைக்கல, என்னோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி என்னை கஷ்டப்படுத்தணுங்களாம் நான் போய் தேடணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, ஆமாம், எதுக்காக என் பையன் போய் தேடணும், என் பையன்லாம் போய் தேட முடியாது, போனவங்களுக்கு வர வழி தெரியும், நாங்கள்லாம் போய் தேட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க சித்தி பாட்டி எல்லாருமே பேசிக்கிறாங்க, ஐயோ அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியலையே, எங்கே போய் இவங்கெல்லாம் தேடுவாங்கன்னு தெரியலையே, கண்டிப்பாக கிடச்சிடணும் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படி கேட்டுட்டு இருக்காங்க.